ஹலோ காய்ஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 60 முட்டை Fully Automatic incubator பார்த்தீங்கன்னா பெருவிடை பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா ஈரோட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம். ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா பெருந்துறைன்ற ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி அனுப்பி வைக்கிறோம். 60 முட்டை full and fully automatic incubator. இதோடைய ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேண்டுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது எப்படி யூஸ் பண்ணுறணும், என்னென்னலாம் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் Automatic incubator நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நாங்கள் ஓவரால் இந்தியா எல்லாத்துக்குமே டோர் டெலிவரி பண்ணி வச்சுருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கிற மாதிரினா நம்மளோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா Thanjavur Districk Peravurani. அடுத்து பார்த்திங்கன்னா அதர் பிராண்டு கம்பெனி மிஷினும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வெளியில் வாங்கியிருக்கீங்க, இப்போ நம்மக்கிட்ட வாங்கல வெளியில் வாங்கியிருக்கீங்க, அந்த மிஷின் உங்களுக்கு ஹேச்சிங் ரிசல்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம உள்ள மெத்தடுக்கு மாற்றி கொடுத்து உங்களுக்கு ஹேச்சிங் ரிசல்ட்டோட நாங்கள் சர்வீஸும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நம்ம மிஷினை கொடுத்துருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இல்லை நேரில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் நம்ம கஸ்டமர் எல்லா இடத்துலையுமே நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் அவங்க கஸ்டமர் நம்பர் தருவேன், நீங்கள் நேர்லையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ரிசல்ட் எப்படி. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மிஷினுக்கு கண்ட்ரோலர் 1 இயர் வாரண்டி வந்துடும். பாக்கி மோட்ரு, ஃபேனு, ஹீட்ரு, அடுத்து பார்த்தீங்கன்னா லிமிட் சுவிட்சுக்கு எல்லாத்துக்குமே எக்ஸாஸ்ட் ஃபேனு எல்லாத்துக்குமே 2 வருஷம் வாரண்டி வந்துடும். இப்போ அடுத்து நம்ம இதை எஸ்டி கொரியரில் பேக் பண்ணிட்டோம். இப்போது நம்ம எஸ்டி கொரியரில் போயிட்டு நம்ம ட்ராக்கிங் பில்லோட நம்ம அடுத்து நம்ம இதை கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவோம்.
ஓகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்டி கொரியர் கொண்டு வந்தாச்சு. இது மாதிரி நம்ம ட்ராக்கிங் பில்லோட அவங்களுக்கு நம்ம அனுப்பிச்சி வச்சிருவோம். நீங்கள் நம்ம ஃபோனில் ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், உங்களுக்கு யாருக்கு இன்குபேட்டர் தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.